கலவையை கொண்டு வந்து வச்சிருக்கிற, தண்ணியும் கொண்டு வந்து வச்சிருக்கிற. தம்பி கரண்டி எடுத்துட்டு வா தம்பி. எடுத்துட்டு வர்றேன் கொத்தனாரே, நில்லுங்க ஒரே நிமிஷம். கொத்தனாரே இந்தாங்க கரண்டி கேட்டீங்கல்ல. தம்பி இந்த கரண்டி இல்ல, செவுத்து பூசும் இல்ல, அந்த கரண்டி எடுத்துட்டு வா. தெளிவா சொல்லணும் இல்லைங்க கொத்தனாரே, கலவை பூசுற கரண்டிங்களா எடுத்துட்டு வர நில்லுங்க. கரண்டி பையக்குள்ளேயே வச்சுட்டு இந்தாங்க கொத்தனாரே. இந்த கரண்டி தான் தம்பி கேட்டேன். வாடா. அளவு சரியா இருக்குமா தம்பி? டேப் எடுத்துட்டு வா தம்பி. சரிங்கண்ணா எடுத்துட்டு வர்றேங்கண்ணா, ஒரே நிமிஷம் நில்லுங்கண்ணா. கொத்தனாரு கீழே மேலே நம்மளை நடக்க வச்சுட்டே இருக்கிறாரு. கொத்தனாரே இந்தாங்க டேப்பு. தம்பி இந்த டேப் இல்ல தம்பி, அளவு எடுக்கிறோம் இல்ல, அளவு எடுக்கிற டேப் எடுத்துட்டு வா. ஒரு நிமிஷம் நில்லுங்க கொத்தனாரு, எடுத்துட்டு வந்துடுறேங்க. கொத்தனாரு தெளிவாவே சொல்ல மாட்டேங்கிறாரு, மொட்டையா சொல்லிடுறாரு. கொத்தனாரு இந்தாங்க கொடு தம்பி. அளவு சரியா இருக்கு தம்பி, குண்டு எடுத்துட்டு வா. நில்லுங்க கொத்தனாரு, குண்டு தான் நாங்க எடுத்துட்டு வந்துடுறேங்க. எத்தனை தடவை தான் நடக்கிறது இந்த கொத்தனாரு கூட சேர்ந்துட்டு. இந்தாங்க கொத்தனாரே குண்டு. தம்பி இந்த குண்டு இல்ல, செவுத்து களவெடுப்பும் இல்ல, அந்த குண்டு எடுத்துட்டு வா. தூ குண்டு. தூ குண்டுங்களா? தெளிவா சொல்லணும் இல்லைங்க கொத்தனாரே. நீங்க குண்டு குண்டுன்னு இது எடுத்துட்டு வந்து நில்லுங்க, எட்டு வரேன். கீழே போட்டு வச்சிருந்தா நம்மளுக்கு எப்படி தெரியும்? இந்த கொத்தனாரு கூட சேர்ந்துட்டு. இந்தாங்க கொத்தனாரே தூ குண்டு. ஆ கொடுங்க. கொத்தனாரே எப்படியோச்சும் எனக்கு இந்த வேலை மட்டும் பழகி கொடுங்க கொத்தனாரே. வேலை வேற பழகணுங்கிற தம்பி, பழகிக்கலாம். சொல்ற வேலையை என்ன கரெக்டா செய்ய மாட்டேங்கிறியே. என்ன தம்பி சிமெண்டே போடலையாட்டு இருக்குது? கொத்தனாரே சிமெண்டே போடலைங்க கொத்தனாரே. நேத்து வந்தவர் சண்முகம், அவர் தான் சொன்னாருங்க சிமெண்ட் போட வேணாம்னு சொல்லி. நீ கடைசி வரைக்கும் கொத்தனாரு ஆக முடியாது, நீ வேலையும் பழக முடியாது, எந்திரிச்சு போட.